அபி பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ராகவை நினச்சி அப்படியே சாமி கிட்ட போகிறாங்க, முருகர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் எவ்வளவோ சொன்னேன், அப்போ கூட என் பேச்சை கேட்காம அந்த லாவண்யா கூட அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேண்டிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா அங்கே ஆப்போசிட்டில் அப்படியே நின்றுட்டே இருக்காரு ராகவ். ராகவை பார்த்தோன்னே அப்படி சொல்கிறாங்க, நான் தான் உங்களை போக வேணான்னு சொன்னேன்ல, எதுக்காக போனீங்க, அப்பப்போ எதுக்கு என் முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கீங்க, போங்க மறைஞ்சு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே நின்றுட்டே இருக்காரு. என்ன நீங்கள் வந்து மறைஞ்சு போங்கன்னா மறைஞ்சு போகாமல் அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க அபி. ராகவ் அப்படியே தள்ளிட்டு போறாரு. ஐயோ உண்மையாக தான் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் வந்துட்டீங்களா, திரும்பி வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல நீங்கள் போக மாட்டீங்கன்னு, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடுறாங்க. ஓடி போயிட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. பாட்டி, அஞ்சலி, அனு எல்லாரையுமே கூப்பிட்டு சொல்கிறாங்க, ராகவ் திரும்பி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, அவர் வந்துட்டாரு, எல்லாரும் போயிட்டு நிம்மதியாக தூங்குங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு அபி வராங்க. வந்துட்டு ராகவ் கிட்ட பேசுகிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, ஆமாம் எப்படி நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அப்போ ராகவ் நினச்சி பார்க்குறாரு. ஜூஸ் கொட்டினது கொட்டும் போது அப்படி யோசிச்சு பார்க்குறாரு. அஞ்சலி அக்கா கத்தியில் குத்திக்கிற மாதிரி அப்படி யோசிச்சு பார்க்குறாரு. கண்டிப்பாக நம்ம மும்பை போனால் நல்லா இருக்காது, அக்காக்காக நம்ம திரும்பி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இறங்குறாரு கீழே. இங்கே பாரு லாவண்யா, நீ மட்டும் போ மும்பைக்கு, நான் போகிறேன், இப்போ நான் இந்த ட்ரிப்பு வரல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டே இருக்காரு. அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்படி என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காரு. அடுத்த நாள் எல்லாருமே சேர்ந்து ஈவெண்ட்டுக்கு கிளம்புறாங்க. போனவுடனே அங்கே எல்லாமே சூப்பராக அழகாக ப்ரோக்ராம் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணணும் அப்படி பண்ணணும் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டியை கூப்பிட்டு பேச சொல்கிறாங்க. பாட்டியும் வராங்க, வந்துட்டு பேசுகிறாங்க மேடையில் கொஞ்ச நேரம். இந்த போட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு எல்லாமே அழகாக நடிக்கிறாங்க. அப்போது அபி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், உங்கள் மூஞ்சி பார்க்கவே கொடுமையாக இருக்குது, தயவு செய்து பாட்டிக்காவது உங்கள் மூஞ்சி அழகாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் சிரித்த மாதிரி நடிங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு ப்ரோக்ராம் ஸ்டேஜில் பண்ணுறாங்க. அப்போ அபி கூப்பிடுறாங்க, நான் வரல, நான் நடிக்க வரல அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அங்கே அந்த அபி போகிறாங்க, தனியாக நடிக்கிறாங்க. அந்த ஸ்டேஜில் நின்று அப்படியே நடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் ஒருத்தரை லவ் பண்ணேன், எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும், ஆனால் யாருமே எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அவர் இல்லாத இந்த உலகத்தில் நான் வாழ விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட் மாதிரி அப்படியே எடுக்கிறாங்க. எடுத்து சாப்பிட்றாங்க. அப்படியே சாப்பிட்டு அங்கேயே விழுந்துடுறாங்க. இது எல்லாமே ராகவ் எல்லாருமே பார்க்குறாங்க. ராகவ் உடனே வராரு. வந்த உடனே இங்கே பாரு, இந்த சமுதாயம் யாருமே நம்மளை சேர்த்து வைக்கல, நீ இல்லாத இந்த உலகத்தில் என்னால் வாழ முடியாது, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீதி இருக்க அந்த ஸ்வீட்டை சாப்பிட்றாரு. சாப்பிட்டு அவரும் அப்படியே சாகிற மாதிரி நடிக்கிறாரு. அவ்வளோ கிளாப் பண்ணுறாங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே எழுந்துக்கிறாங்க. ரொம்ப நல்லா நடிச்ச அபி அப்படின்னு சொல்லிட்டு அனு வந்து சொல்கிறாங்க. ஆகாஷ்னு சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. சூப்பராக உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கு கொடுக்குறாங்க. செகண்ட் ப்ரைஸ் அனுக்கு கொடுக்குறாங்க. தேர்ட் ப்ரைஸ் சுந்தரிக்கு கொடுக்குறாங்க.
எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ முரளி யோசிக்கிறாரு, ஏதாவது ஒன்று பண்ணணும், கண்டிப்பாக இந்த அபியை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வெளியே ஸ்டில் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தரை கூப்பிட்டு பணம் கொடுக்குறாரு. இங்கே பாருங்க, இந்த பணத்தை வச்சுக்கோ, அங்கே ஒரு போஸ்டர் அப்படியே நின்றுட்டு இருக்கு, அதை அப்படியே அஞ்சலி இருக்காங்க, அவங்க மேலே தள்ளி விட்டுருங்க, மீதி எல்லாமே ராகவ பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு முரளி பணம் கொடுக்குறாரு. அதே மாதிரி ஒருத்தர் போறாரு. இங்கே பாருங்க, உங்க பக்கத்தில் நின்று நான் ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி கிட்ட சொல்றாரு. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டாக ராகவ் வராரு. அஞ்சலியும் நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே தள்ளி விட்டுட்டாரு அந்த போஸ்டர். அதுக்குள்ள அப்படியே வந்து அபி தடுக்கிறாங்க. தடுத்து அஞ்சலி மேலே லைட்டாக பட்டுடுச்சு. அஞ்சலி அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. ஐயோ அக்கா எனக்கா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராரு ராகவ். என்ன எதுக்காக நீ தள்ளி விட்ட அப்படின்னு சொல்லிட்டு அபியை திட்டுறாரு. அபியை சொல்றாங்க, நான் எதுவுமே பண்ணலை, தெரியாம தான் விழுந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக எல்லாரும் முன்னாடி இப்படி தான் திட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அபி, அவ்வளோ பெரிய இரும்பு கம்பி மேலே விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படி திட்டுறாங்க சுந்தரியும். இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, இது அவள் வந்து என்னை தடுத்ததுனால தான் நான் இப்போ வந்து உயிரோட இருக்கேன். அபி தான் காரணம். அபி வந்து தள்ளி விட மாட்டா, என்றைக்குமே அபி அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும் நீ நினைக்காத ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமாக திட்டுறாங்க. சாரி நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, எதுவாக இருந்தாலும் ஒரு செகண்டு யோசிச்சு பேசுங்க, நான் வேணும்லாம் பண்ண மாட்டேன். அதுவும் அஞ்சலி காக்க நான் வேணும்னு ஏதாவது பண்ணுவேனா, அவங்க மாசமாக இருக்காங்க, எனக்கு தெரியாதா, நான் அப்படியாப்பட்டவ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ராகவும் அப்படி யோசிக்கிறாரு, ஐயோ தெரியாமல் நம்ம திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது முரளிக்கு பயங்கரமாக கோவம் வருது. எப்படியாவது இந்த அபியை மாட்டி விடலான்னு பார்த்தா எப்படியாவது அவள் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முரளி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. அஞ்சலி அப்படி கூட்டிகிட்டு வந்து தனியாக உட்கார வைக்கிறாங்க. பரவாயில்லையாக்கா, ஒன்றும் இல்லை இல்லை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ராகாவ், எனக்கு எதுவுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நீ அபியை எப்பவுமே திட்டாத சரியா, அபி ரொம்ப ரொம்ப தங்கமான பொண்ணு, இப்படி ஒரு பொண்ணு கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. ராகவ் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அபி அப்படியே வருத்தப்படுறாங்க பயங்கரமாக.